வணக்கம். நவராத்திரி திருநாளில் திருவிழா அம்பாளுக்கு பல்வேறு பல்வேறு ரூபங்களில் நம்ம எல்லாம் இன்னைக்கு வழிபட்டுருக்கோம். 9 நாளும் 10வது நாள் சரஸ்வதி பூஜை, ஆயுத தசமி, விஜயதசமி, ஆயுத பூஜை அப்படின்னு பல்வேறு வகையில் நம்ம பராசக்தி ஆதிபராசக்தி அவதாரத்தை விளக்கி நம்மெல்லாம் இந்துக்கள் அனைவரும் கொண்டாடிட்டு வரோம். இந்த நேரத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன அம்பாள் தியான ஸ்லோகத்தை இப்பொழுது வாசிக்கிறேன். இந்த தியான ஸ்லோகம் அம்பாளை பற்றி ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஒரு 5-6 வரி தான் இருந்தால் கூட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப அற்புதமான தியான ஸ்லோகம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஸ்ரீவித்யாம் சிவவாமபாகநிலையாம் ஸ்ரீவித்யாம் சிவவாமபாக நிலையாம் ஹ்ரீங்கார மந்திரோஜ்வலாம் ஹ்ரீங்கார மந்திரோஜ்வலாம் ஸ்ரீசக்ராங்கிதபிந்து மத்தியவசதீம் ஸ்ரீசக்ராங்கிதபிந்து மத்தியவசதீம் ஸ்ரீமத் சமாநாயகீம் ஸ்ரீமத் சமாநாயகீம் ஸ்ரீமத் ஷண்முக விக்னராஜ ஜனனீம் ஸ்ரீமத் ஷண்முக விக்னராஜ ஜனனீம் ஸ்ரீமத் ஜெகன்மோகினீம் மீனாக்ஷ்யாம் பிரணதோஸ்மிம் சந்ததம் அகம். ஸ்ரீமத் ஜெகதி ஜெகன்மோகினி மீனாட்சீம் பிரணதோஸ்மின் சந்ததமஹம் காருண்யவாராம் நிதிம் காருண்யவாராம் நிதிம். ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். பராசக்தி இந்த நவராத்திரி திருநாளிலே அனைவருக்கும் எல்லா நன்மைகளையும் தர பிரார்த்தித்துக் கொள்ள உங்கள் அன்பன் Ramaswamy from kumbakonam. ப்ரொனவுன்சியேஷனில் கொஞ்சம் ஏதாவது வித்தியாசம் இருந்ததுன்னா மன்னிச்சுக்கணும். சுவாமியை அன்போடு பிரார்த்திச்சுக்கிறேன், சுவாமிகிட்டையும் வேண்டிக்கிறேன், உங்கள்கிட்டையும் கேட்டுக்கிறேன்.
நன்றி. எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் பெற. அவள் அம்பாள் வந்து பல சுரூபமாக இருக்கா. நமக்கு வந்து அத்வைதம் இரண்டற்றதுன்னு சொன்னால் கூட திருவாரூரில் இருந்தால் கமலாம்பாளாகவும் நீலோத்பலாம்பாவும் காட்சி அளிக்கிறார். நாகப்பட்டினத்தில் பார்த்தா நெல்லுக்கடை மாரியம்மனாக இருக்கா, வணங்கிமானில் பாடைகட்டி மாரியம்மனாக இருக்கா, கும்பகோணத்தில் வந்து படைவெட்டி மாரியம்மனாக இருக்கா. அப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் சிறப்பாக சொல்லிகிட்டே போகலாம். நிறைய அம்பாள் ஒவ்வொரு ஊர்லேயும் அம்பாள் இருக்கா. கருமாரி இருக்கா, மாகாளி இருக்கா, திருவேற்காட்டில் அம்பாள் அவ்வளோ சொரூபி சொல்லியா இருக்கா, தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன். இப்படி எல்லாமே இந்த கலியுகத்தில் சக்தியோட அவதாரங்கள் தான் நமக்கெல்லாம் வந்து இன்றைக்கி காத்துட்டுருக்கு. அவள் நாமத்தை முடிஞ்ச போது சொல்லணும். அல்லது ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதிபராசக்தி ஓம்னு சொன்னாலே போதும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. குறைகள் இருந்தால் மன்னிக்கணும். ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.